ஹலோ ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க வேற லெவலாக சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இப்போ சமீபத்தில் தமிழ் சினிமாவில் வெளியாகி சூப்பர் ஹிட்டா ஓடிக்கிட்டு இருக்கிற படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. சசிகுமார் நடிப்பில் வெளிவந்த இந்த படம் பட்டை கிளப்பி ஓடிக்கிருக்கு. முக்கியமாக எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் இந்த படம் பார்க்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த படம் வந்து எதை பத்தி பேசுதுன்னா, இலங்கையிலேருந்து ஈழத்தமிழர் அவர்கள் ஒரு குடும்பத்தோட நம்ம தமிழ்நாட்டுக்கு பொழப்பு தேடி வர்றாங்க. வந்த இடத்துல போலீஸ்காரங்க அவங்கள பிடிக்கிறாங்க. நீங்க எதுக்கு இங்க யாரு எதுக்கு இங்க நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது, இல்ல நாங்க இந்த மாதிரி இலங்கையிலேருந்து இங்க விலைவாசியெல்லாம் உயர்வா இருக்கு, இங்க சரியான பொழப்பு கிடைக்கல, அதனால தான் நாங்க இங்க தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, உங்க மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் அவங்களை கூட்டி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாரு. அந்த போய்க்கு இருக்கும்போது அந்த சசிகுமாரோட குழந்தையா இருக்க இந்த சின்ன பையன் குடும்பத்தனத்தை பார்த்து அவர் மனசு இறங்கி சரி விட்டுட்டு போயிடுறாரு. நீங்களும் என்னை பார்க்கலாம், நானும் உங்களை பார்க்கலாம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் யோகி பாபு அவர் மச்சானா வராரு. அவர் தான் அவர் கூட்டிட்டு வந்து வீடு பிடிச்சி கொடுத்து அவருக்காண்டி வேலைக்காண்டி வேலை வாங்கி கொடுக்கறக்காண்டி இருக்கு கூட்டிட்டு போறாரு. போன இடத்துல வந்து சசிகுமார் வந்து போன இடம் முதல்ல வீட்டு ஓனர் வந்து ஒரு போலீஸ்கார். அந்த இடத்துல சில காமெடி காட்சி எல்லாம் நல்லபடியா அமைஞ்சிருக்கும், ரசிக்கும்படியா இருந்துச்சு. இந்த காமெடி சொல்லி உங்க ஸ்பாயில் பண்ண விரும்பல, நீங்க இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவர் போன இடத்துல வந்து அங்க உள்ள மக்கள்கிட்ட அவர் எப்படி பழகுறாரு, ஒருத்தவங்க ஒருத்தவங்க முகத்தை கூட பார்க்காம பேசுகிற பிஸியா இருக்கிற ஓடிக்கு இருக்காங்க, அவங்கள்ட்ட இவங்க எப்படி அன்பா பழகி அவங்க கூட நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கதையை அமைச்சிருக்காரு. அந்த கதை ரொம்ப உண்மையிலே ரொம்ப ரசிக்கும்படியா தான் இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு முன்புன்னு சொல்லி அவங்க ஒரு பாம்பு பிளாஸ்ட் ஆயிருச்சு. அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது உங்க சிசிடிவி பார்க்கும்போது உங்களுடைய வந்த காடி நம்பர் பதிஞ்சிருக்கு. அந்த காடி வண்டி டிரைவரை பிடிச்சி யார் உங்களை எங்கே இறக்கி விட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவர் போலீஸ்கார் ஆரம்பத்துல வந்து உங்களை கூட்டி வந்து இறக்கி விட்டுருப்பாரு. அவர் பதறி போய் ஆஹா தப்பான விட்டுட்டோமோ அப்படிங்கிற அவர் மனசு குழப்பத்துல இருக்கு. அவங்கள தேடி போனாங்களா, அவங்கள பிடிச்சாங்களா, யார் தான் பாம்பு வச்சது அப்படிங்கிற மாதிரி தான் கதை நோக்கி நகருது. முக்கியமா இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, நான் சில கதையெல்லாம் சொல்ல ஸ்பாயில் பண்ண விரும்பல. அதனால வந்து இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு சொல்ல போனா கண்டிப்பா 100% பார்க்கலாம். குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் கண்டிப்பா இந்த படத்தை தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமா வந்து இந்த மற்ற படம் மாதிரி வெட்டு குத்து ரத்தம் துப்பாக்கி சூடு அப்படின்னு சத்தமா எதுவும் இல்லாம கண்டிப்பா ஃபீல் குட் மூவியா தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த படம் ஏன்டா டக்குன்னு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஃபீல் தான் எனக்கு பிடிச்சிச்சு. நீங்கள் இந்த குழந்தையோட படம் பார்க்குற மாதிரி தான் அந்த படத்தை அமைச்சு நீங்க பாருங்க. இந்த படம் பார்த்து உங்க கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த டேரக்டரை பத்தி பேசணும். ஏற்கனவே ஒரு புது டேரக்டர் மாதிரி தெரியல, 10 படம் எடுத்தது மாதிரி தான் இருக்காரு. கண்டிப்பா இவருக்கு சிறந்த எதிர்காலம் இருக்குன்னு நான் நம்புறேன். முக்கியமா நம்ம சசிகுமார் அண்ணனை பத்தி சொல்லி ஆகணும். அவரை ஒவ்வொரு படமும் தேர்ந்தெடுத்து நடிக்கலாம் பார்த்தா இன்னும் அவர் அதிகமா நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் தான் கொடுக்குது. கடைசியா அந்த அயோத்தி படம் கூட அவருக்கு ரொம்ப அருமையா அமைஞ்சிருந்துச்சு. அது மாதிரி இந்த படத்துலயும் மனுஷன் வாழ்ந்திருக்காரு. முக்கியமா நம்ம சிம்ரான் மேடம் அவர் இன்னமும் அளவு குறையாம தான் இன்னமும் அதே இளமையோட தான் இருக்காங்க. அவங்களுடைய நடிப்பு ரசிக்கும்படியா இருந்துச்சு. முக்கியமா இந்த படம் வந்து 100% தரமா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை நான் பார்த்துட்டேன், நீங்களும் பாருங்க. இந்த கமெண்ட், இந்த திரை விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.